வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. திருக்குறளில் எந்த அதிகாரம் 2 முறை வருகிறது? விடை குறிப்பறிதல். அடுத்து இந்தியாவின் தேசிய மரம் எது? விடை ஆலமரம். அடுத்து முதல் தமிழ் பத்திரிகை எது? விடை சிலோன் கெசட். அடுத்து தமிழில் வெளிவந்த முதல் செய்தித்தாள் எது? விடை சுதேசிமித்திரன். அடுத்து இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? விடை சரோஜினி ஹரிச்சந்திரன். அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் கவர்னர் யார்? விடை பாத்திமா பீவி. அடுத்து இந்தியாவில் விண்வெளி ஆய்வகம் எங்குள்ளது? விடை பெங்களூர். அடுத்து இந்தியாவின் தேசிய காலண்டர் எது? விடை சகாப்தம். அடுத்து பின்கோடு என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை போஸ்டல் இன்டெக்ஸ் கோடு. அடுத்து இந்தியாவிற்கு வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு வந்தார்? விடை 1498. அடுத்து கபடி விளையாட்டு தோன்றிய இடம் எது? விடை இந்தியா. அடுத்து சங்க காலத்தில் கரையானுக்கு என்ன பெயர்? விடை வன்மீகம். அடுத்து உலகிலேயே அதிகமாக சினிமா தயாரிக்கும் நாடு எது? விடை இந்தியா. அடுத்து டென்மார்க் நாட்டின் தேசிய பறவை எது? விடை வானம்பாடி. அடுத்து பிரிட்டனை அதிக காலம் ஆண்டவர் யார்? விடை விக்டோரியா மகாராணி. அடுத்து திட்ட கமிஷனின் தலைவர் யார்? விடை பிரதமர். அடுத்து இந்திய கப்பல் தொழிற்சாலை எங்குள்ளது? விடை விசாகப்பட்டினம். அடுத்து ஐரோப்பிய கண்டத்தின் ஏழ்மையான நாடு எது? விடை அல்பேனியா. அடுத்து கணினி தயாரிப்பில் முதலிடத்தில் இருக்கும் நாடு எது? விடை அமெரிக்கா. அடுத்து பிரதமரும் மந்திரிகளும் இல்லாத நாடு எது? விடை சுவிட்சர்லாந்து. அடுத்து உலகில் அதிக அளவு சிலை வடிக்கப்பட்ட மனிதர் யார்? விடை லெனின். அடுத்து மில்லினியம் டோன் எங்குள்ளது? விடை கிரீன்விச். அடுத்து உலகிலேயே அதிக முட்டையிடும் உயிரினம் எது? விடை கரையான். அடுத்து பைசா கோபுரம் எதனால் கட்டப்பட்டது? விடை சலவைக்கல். அடுத்து லில்லி பூக்களை உடைய நாடு எது? விடை கனடா. அடுத்து பகவத்கீதை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடை 55 மொழிகளில். அடுத்து யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதம்? விடை 22 மாதம்.
அடுத்து சோகத்தை குறிக்கும் ராகம் எது? விடை முகாரி. அடுத்து நதிகள் இல்லாத நாடு எது? விடை சவுதி அரேபியா. அடுத்து சாணத்திலிருந்து என்ன வாயு கிடைக்கிறது? விடை மீத்தேன். அடுத்து இந்தியாவிலுள்ள பாட்னாவின் பழைய பெயர் என்ன? விடை பாடலிபுத்திரம். அடுத்து திமிங்கலத்தின் உடலில் எவ்வளவு இரத்தம் இருக்கும்? விடை 8000 லிட்டர். அடுத்து சீனாவின் புனித விலங்கு எது? விடை பன்றி. அடுத்து மாம்பழத்தின் பிறப்பிடம் எது? விடை இந்தியா. அடுத்து ஜப்பானியரின் தேசிய உடையின் பெயர் என்ன? விடை கிமோனா. அடுத்து தங்கப்போர்வை நிலம் எது? விடை ஆஸ்திரேலியா. அடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு எத்தனை தலைநகர்கள் உள்ளன? விடை 3. அடுத்து கிரிக்கெட் மட்டை எந்த மரத்தால் தயாரிக்கப்படுகிறது? விடை வில்லோ மரம். அடுத்து சுருக்கெழுத்து முறையை கண்டுபிடித்தவர் யார்? விடை பிட்மேன். அடுத்து காந்திஜி உருவம் பொறித்த அஞ்சல் அட்டையை முதலில் வெளியிட்ட நாடு எது? விடை போலந்து. அடுத்து தமிழ்நாட்டின் மலர் எது? விடை செங்காந்தள் மலர். அடுத்து உலகின் அகலமான நதி எது? விடை அமேசான். அடுத்து உலகின் 17 பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரே இந்தியர் யார்? விடை டாக்டர் ராதாகிருஷ்ணன். அடுத்து திருப்பூர் குமரன் பிறந்த ஊர் எது? விடை சென்னிமலை. அடுத்து ஒளி செல்லும் வேகத்தை கண்டுபிடித்த விஞ்ஞானி யார்? விடை ரோமர். அடுத்து தக்காளியின் பிறப்பிடம் எது? விடை அயர்லாந்து. அடுத்து மிகச்சிறிய கோள் எது? விடை புளூட்டோ. அடுத்து விவசாயம் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? விடை தாய்லாந்து. அடுத்து குறைந்த நேரத்தில் சூரியனை சுற்றி வரும் கோள் எது? விடை மெர்க்குரி. அடுத்து போக்குவரத்து காவலர்களே இல்லாத நாடு எது? விடை நியூசிலாந்து. அடுத்து ஒரு தேனீயால் எத்தனை முறை கொட்ட முடியும்? விடை ஒரே ஒரு முறை. அடுத்து மின்தடையை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஓம். அடுத்து முகப்பவுடரை கண்டுபிடித்த நாடு எது? விடை இத்தாலி. அடுத்து கிரிக்கெட் விளையாட்டு எங்கு தோன்றியது? விடை இங்கிலாந்து. அடுத்து கனநீரை கண்டுபிடித்தவர் யார்? விடை யூரி. அடுத்து வெப்பநிலைமானியை கண்டுபிடித்தவர் யார்? விடை சிக்ஸ். அடுத்து சட்டையை கண்டுபிடித்தவர்கள் யார்? விடை எகிப்து நாட்டவர்கள். அடுத்து முதல் இரும்பு கப்பலை செய்தவர் யார்? விடை வில்கின்சன்.
அடுத்து மெர்க்குரி விளக்குகள் எந்த ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? விடை 1912இல். அடுத்து காந்த துருவங்களை கண்டுபிடித்தவர் யார்? விடை ரோஸ். அடுத்து இந்தியாவின் மிக உயர்ந்த விருது என்ன? விடை பாரத ரத்னா. அடுத்து விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு எது? விடை ஜப்பான். அடுத்து ஓமன் தலைநகரம் எது? விடை மஸ்கட். அடுத்து பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் உருவாக்கியவர்கள் யார்? விடை ரோமானியர்கள். அடுத்து சிப்பியில் முத்து விளைய எத்தனை ஆண்டுகள் ஆகும்? விடை 15 ஆண்டுகள். அடுத்து ஜப்பானின் சுதந்திர தினம் எந்த நாள்? விடை ஏப்ரல் 29ஆம் தேதி. அடுத்து ஜனவரி ஆண்டின் தொடக்கமாக எப்போது சேர்க்கப்பட்டது? விடை 1752இல். அடுத்து இத்தாலியின் தலைநகர் எது? விடை ரோம். அடுத்து இந்தியாவின் முதல் சபாநாயகர் யார்? GV Mavalankar. அடுத்து தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் எது? விடை ஆனைமுடி. அடுத்து முகம்மது நபிகள் பிறந்த இடம் எது? விடை மெக்கா. அடுத்து குறைந்த வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்? விடை விஸ்வநாதன் ஆனந்த். அடுத்து ஆக்டோபஸுக்கு எத்தனை இதயங்கள்? விடை 3. சர்வதேச உணவுப் பொருள் எது? விடை முட்டைக்கோஸ். அடுத்து காகமே இல்லாத நாடு எது? விடை நியூசிலாந்து. அடுத்து எரிமலை இல்லாத கண்டம் எது? விடை ஆஸ்திரேலியா. அடுத்து கிறிஸ்துமஸ் மரத்துக்கு என்ன பெயர்? விடை ஸ்ப்ரூஸ். அடுத்து உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? விடை கருவிழி. அடுத்து தமிழ்நாட்டின் மரம் எது? விடை பனை மரம். அடுத்து முதன் முதலில் நினைவு அஞ்சல் தலை வெளியிட்ட நாடு எது? விடை பெரு. அடுத்து முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? விடை அன்னை தெரசா. அடுத்து கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை கெப்லர். அடுத்து சூரிய உதயத்தை முதலில் பார்ப்பவர்கள் யார்? விடை ரஷ்யர்கள். அடுத்து இந்தியாவில் வருமான வரி எந்த ஆண்டு வந்தது? விடை 1860. அடுத்து பூமி சூரியனுக்கு அருகில் இருக்கும் நாள் எது? விடை ஜனவரி 3. அடுத்து கங்கை உற்பத்தியாகும் இடம் எது? விடை கோமுகம். அடுத்து அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது? விடை எருசலேம் நாட்டில்.
அடுத்து கலர் ஃபிலிம் ரோலை கண்டுபிடித்தவர் யார்? விடை லிக்னோஸ். அடுத்து செயற்கை மழையை உண்டாக்கியவர்கள்? விடை இர்வின் லாங்மூர். அடுத்து மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத பயிற்சி அளிக்கும் நாடு எது? விடை ஜப்பான். அடுத்து யானைகளுக்கான சரணாலயம் உள்ள தமிழக மாவட்டம்? விடை நீலகிரி. அடுத்து தேசிய வனவிலங்கு வாரம் முதன் முதலாக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1955. அடுத்து தேசிய அறிவியல் தினம் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 28ஆம் நாள். அடுத்து நெல் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் பெறும் நாடு எது? விடை இந்தியா. அடுத்து பூகம்பத்தின் தாக்கத்தை அளவிடும் அலகு? விடை ரிக்டர். அடுத்து சந்திரனின் சுழற்சியை அடிப்படையாக கொண்ட காலண்டர்? விடை இஸ்லாமிய காலண்டர். அடுத்து விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் யார்? விடை நீல் ஆம்ஸ்ட்ராங். அடுத்து சந்திராயன் 1 எந்த நாளில் நிலவுக்கு ஏவப்பட்டது? விடை 2008 அக்டோபர் 22. அடுத்து தென்றலின் வேகம்? விடை 5 முதல் 38 கிலோமீட்டர் வரை. அடுத்து காற்றாலை மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவில் முதல் இடம் வகிக்கும் மாநிலம்? விடை தமிழ்நாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.